சங்கீதம் 132:11 வசன விளக்கம் கொடுங்க அண்ணா ப்ளீஸ். சங்கீதம் 132:11 என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. உன் கர்ப்பத்தின் கனியை உன் சிங்காசனத்தின் மேல் வைப்பேன். எப்படியா? உன் கர்ப்பத்தின் கனியை நான் ஆசீர்வதிக்கேன், உன் தலைமுறையை நான் ஆசீர்வதிக்கேன், உன் தலைமுறையை நல்லபடியாக இருக்கிற நிலைமையில தான் வைப்பேன். நீ பயப்படாத. நீ அடுத்து என்ன நடக்குமோ அடுத்து என்ன நடக்குமோ நீ பார்த்து பயப்படாத. உன் கர்ப்பத்தின் கனியை, உன் தலைமுறையை, உனக்கு பிறக்க போகிற பிள்ளையை நான் நல்லபடியாக தான் வைப்பேன், உன் சிங்காசனத்தின் மேல் உட்கார வைப்பேன். அதனால நீ பயப்படாத. அவர் உங்களுக்காக சொல்கிறாரு, உன் கர்ப்பத்தின் கனியை நான் ஆசீர்வதிக்க தான் செய்வேன், நான் அதை அப்படியே விட்டு போயிட மாட்டேன். உனக்கு தந்த ஆசீர்வாதம் உன் பிள்ளைக்கும் போய் சேரும். அதனால நீ என் மேலே விசுவாசமாக இரு. என் விசுவாசம் எப்படி இருக்கணும்? ரொம்ப நல்லா இருக்கணும். அப்போ தான் என் கர்ப்பத்தின் கனியை ஆண்டவர் நல்லபடியாக ஆசீர்வதிப்பார். அதனால் அவர் மேலே விசுவாசமாக இருங்க, உங்கள் தலைமுறையை அவர் ஆசீர்வதிப்பார். இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதேமாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குன்னு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.